November 10th, the Gospel of the Day. Let us look at our prayer lists, our novenas, and our Mass intentions. Most of the time, they are for some material things that we pray. Maybe for good health, for financial success, for our own house, for a promotion, etc. St. Paul says, strive for the spiritual gifts. The best way to strive for spiritual gifts is to pray for them like the apostles in today's gospel. Lord, increase our faith.
மலைகள் அவர் முன் அதிர்கின்றன, குன்றுகளும் அவர் முன்னே கரைகின்றன. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர், என்றும் அவர் முன்னில் வாழ்பவர்.
ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, லூயா.
வாழ்வின் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாய் இருப்பவருக்கு கேடு. அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச்செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஓர் எந்திரக் கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதர சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள். ஒரே நாளில் அவர் 7 முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து 7 முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள். திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்தி மரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Lord, increase our faith. ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Faith is the beginning of true life. Saint Ignatius of Antioch. விசுவாசமே உண்மை வாழ்வின் துவக்கம். விசுவாசத்தினால் நீதிமான் வாழ்கிறான் என்று படிக்கின்றோம். Blessed are the merciful, for they will be shown mercy. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். லூக்கா நற்செய்தி முழுவதும் இந்த இரக்கத்தை பறைசாற்றுகிறது. உங்கள் வானக தந்தை எவ்வாறு இரக்கமுள்ளவராக இருக்கின்றாரோ அவ்வாறே நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள்.
Our capacity to forgive is the thermometer of our charity. நமது மன்னிக்கும் திறனே அன்பின் அளவுகோல். மன்னிப்பது என்பது ஒரு வீரனுக்குரியது, அது ஒரு கோழைத்தனம் அல்ல. E.C. McKenzie என்பவருடைய வார்த்தைகள், The worst threat to the younger generation is the example set by the older generation. முதிய தலைமுறையினரின் துர்மாதிரிகை இளைய தலைமுறைக்கு பெரிய ஆபத்தாக விளையும். அன்புக்குரியவர்களே, இவைகளெல்லாம் அருமையான மேற்கோள்கள். எதை பற்றி? இறைவனுடைய அன்பை பற்றி, அவருடைய அளவில்லாத இரக்கத்தை பற்றி. ஆகவே அருமையாக ஆராதனை பாடலாக பாடினோம். அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கமுள்ளவர், ஈகை கொண்டவர், சினம் கொள்ள தாமதிப்பவர். இது இறைவனுடைய பண்பு. வழக்கமாக நாம் 6 லட்சணங்களை படித்திருக்கிறோம். முதலாவது சர்வேஸ்வரன் தாமாயிருக்கிறார், இரண்டாவது துவக்கம் முடிவு இல்லாமல் இருக்கிறார், மூன்றாவது அளவிலான சகல நன்மையும் சுரூபியாக இருக்கிறார். எல்லா நன்மைத்தனமும் அவரிடம் இருக்கிறது, அதில் இரக்கம் மிகுந்து வழிகிறது. மறுபடியும் மறுபடியும் இறைவன் இரக்கத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறார், நாம் எவ்வளவு தூரம் தவறு செய்தாலும். எனவே நம்முடைய ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு பிறர் அதை பின்பற்ற வேண்டும். எத்தகைய பண்பிலே நாம் வாழ்கிறோம்? கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டோம். கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் என்ன அர்த்தம்? கடவுளை போல நமக்கு மூக்கு, கடவுளை போல நமக்கு கண்ணு, கடவுளை போல நமக்கு காது, இவைகள் இருக்கிறதா? முகம் அல்ல, இதுவல்ல. எத்தனை கோடி ஜென்மங்கள் நீ படைத்தாலும் அத்தனை கோடிக்கும் தனிமுகம் படைத்தாய் என்று தமிழ் பாடல் ஒன்று இருக்கிறது. எத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு முகமும் மாறுபட்ட முகமாக இருக்கிறது பாருங்கள். இத்தகைய படைப்பின் பெருமையை, சிறப்பை நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆகவே கடவுளின் சாயல் என்று சொல்லும் பொழுது முதலிலே இந்த அன்பு பெருக்கு, என்பும் உரியர் பிறருக்கு என்கின்ற வகையில் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பதற்கேற்ப அன்பும் அறனும் நிறைந்திருக்க வேண்டும்.
அறம் விளைய வேண்டும் என்று விரும்பினேன், ஆனால் விளைந்ததோ மரம். அறம் என்றால் நன்மைத்தனம், மரம் என்றால் தீமை. ஆகவே நல்லது விளையும் என்று விரும்பினேன், அனைத்தும் நல்லதென்று கண்டேன். ஆனால் மனிதர்கள் நாம் தீமைகளை வளர்க்கிறோம், தீமைகளை உருவாக்குகிறோம், நல்ல பண்புகளை காற்றில் பறக்க விட்டு விடுகிறோம், தீமையானவைகளை நாம் கொடிபிடித்து கொண்டாடுகிறோம். இவைகளெல்லாம் இன்றைய நாட்டு நடப்பில் நாம் பார்க்கின்ற அவலங்கள். நன்மைத்தனம் குறைய குறைய தீமைகள் தலைவிரித்தாடும். ஆக நன்மைத்தனத்தை அதிகரிக்க வேண்டும். அதில் அதிகமாக இருப்பது இந்த அன்பும் இரக்கமும். இறை அன்பு, பிறர் அன்பு. அந்த இறை அன்பு இருக்கும் பொழுது மன்னிக்கின்ற தன்மை, பிறருக்கு இரக்கம் காட்டுகின்ற தன்மை, இதில் நாம் மிளிர வேண்டும். ஒரு கிறிஸ்துவ தன்மை என்பது இதில் அடங்கி இருக்கிறது. பிறருக்கு நான் நல்லது செய்ய வேண்டும். நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, அல்லாது ஓம்புமின் என்பதும் தமிழ் பாடல். என்னால் நல்லது செய்ய முடியவில்லை, பரவாயில்லை, பிறருக்கு துன்பம் இழைக்காமல் இருப்பேன் என்கின்ற வகையில் இந்த இரக்கமும் கனிவும் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு பாலைவனத்தில் ஒரு ஹேண்ட் பம்ப் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறார். அங்கே யாராவது தண்ணீர் வேண்டும் என்று வந்தால் அங்கே ஒரு பக்கெட் தண்ணீர் இருக்கும். அங்கே எழுதி வைப்பார்கள், உங்களுக்கு தண்ணீர் வேண்டுமென்றால் இந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை இந்த பம்புக்குள் ஊற்றி இந்த பம்பை அடியுங்கள், நிறைய தண்ணீர் கிடைக்கும். நீங்கள் வேண்டிய அளவு தண்ணீரை பருகிவிட்டு பயன்படுத்திவிட்டு மறுபடியும் வருபவர்களுக்கு ஒரு பக்கெட் தண்ணீர் விட்டு செல்லவும் என்று எழுதி வைத்திருக்கோம். நல்ல மனுஷனாக இருந்தால் என்ன செய்வோம்? ஆஹா, நமக்கு யாரோ ஒரு பக்கெட் தண்ணி வச்சிருக்கிறாங்க, அதே போல செய்ய வேண்டும். ஆனால் அநேகர் செய்வது கிடையாது. நமக்கு வேணுங்கிறது ஒரு பக்கெட் தண்ணீர் கிடைச்சதா அதை நாம் பயன்படுத்தி கொள்வோம், பிறகு வரவங்க பார்த்துக்கிட்டோம் என்று அந்த பக்கெட் காலியாக விட்டு செல்கிறவன் மனிதனே அல்ல. பிரைமிங்னு சொல்லுவாங்க. பம்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அடித்தாதான் தண்ணி வெளியில் வரும், நிறைய வரும்.
இப்படி நன்மைத்தனத்தை செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். கிடைக்கக்கூடியதை நான் பயன்படுத்தி கொண்டு பிறகு பார்க்கிறவர்கள் எப்படி போனால் என்ன என்பது அல்ல மனித குணம். மனித குணம் பிறருக்கும் நான் உதவ வேண்டும் என்கின்ற வகையில். ஆகவே இத்தகைய கருத்துக்களை இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அந்த இரக்கத்தையும் அன்பையும் நாமும் பெறுவோம், பிறருக்கும் கொடுப்போம். ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, give me strength to always choose what is good and to reject what is wrong. May your love rule my heart that I may forgive those who cause me harm and guide those who need your help. ஆண்டவராய் இயேசுவே, தீயவற்றை விலக்கி நல்லவற்றை நாளும் நாட வரமருளும். உமது அன்பால் எம் இதயம் ஆளும். அதனால் எமக்கு தீமை செய்தோரை மன்னிக்கவும் உமது உதவி யாருக்கு அவசியமோ அவர்களை நல்வழிப்படுத்தும் வரம் தாரும். உமது அன்பையும் இரக்கத்தையும் பெறுகின்ற நாங்கள் அதை பிறருக்கும் பகிர்கின்ற வகையில் எங்கள் உள்ளங்களை தியாகமுள்ள உள்ளங்களாக, தாராளமுள்ள உள்ளங்களாக இருக்கச் செய்தருளும். எங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
தூபம் போல் என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வானோக்கி எழும்பும் என் கரங்கள் பலியாகாதோ. ஆண்டவரே, உம்மை நோக்கி கூவுகிறேன், அறியீரோ எனக்குதவ விரைவீரே, என் குரலை கேட்டீரே. தூபம் போல் என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வானோக்கி எழும்பும் என் கரங்கள் பலியாகாதோ.
உம்மை நோக்கி எழும்பாதோ, வானோக்கி எழும்பும் என் கரங்கள் பலி ஆகாதோ. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நேற்று செனாத்துஸ் கூட்டம் மரியாயின் சேனையருக்கானது பேராலயத்தில் நடைபெற்றது. இப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரை ஜெபத்துடன் சேர்ந்த சேவை.
ஜெபமும் வேண்டும், சேவையும் வேண்டும். ஆகவே மரியாயின் சேனை, வின்சென்ட் பால், இந்த இரண்டு சபைகள்தான் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையிலே உலகமெங்கும் பங்கு தளங்களில் செயல்படுகின்ற சிறந்த சேவை தளங்கள். பங்கு தளங்களிலே பங்கு தந்தையோடு சேர்ந்து இந்த பணிகளிலே அவர்கள் துணை புரிய வேண்டும். பல வகையான பணிகள், அதிலும் குறிப்பாக பெண்கள் என்று சொல்லும் பொழுது அந்த ஆலயத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு. இந்த மற்றவங்களுக்கு கூட சொல்லியிருக்கிறேன், பெரியவங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். ஜெபித்துக்கொண்டே ஜெபமாலை ஜெபிக்கின்றீர்கள், ஜெபித்துக்கொண்டே சில சேவைகள் செய்யலாம். செயல்படுவோம். நன்றி. எழுந்திருப்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
நன்றி.